பாவம் இந்த இந்த தலைமுறை நைன்டிஸ் கிட்ஸ் ஜென்சிலாம் இந்த ட்ரஸ்டையே இழந்துட்டீங்க. வாழ்க்கையில எந்த உறவு மீதும் இந்த மாதிரி ஒரு ஆழமான ட்ரஸ்ட் இல்லாம ஒரு ரொம்ப ஆழமில்லாத ஒரு வாழ்க்கையா போயிட்டீங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு பார்க்கும் பொழுது. பரபரன்னு இப்ப என்ன நடக்கும், இப்ப என்ன, இன்னைக்கு நான் கேட்கறத கொடுக்கலன்னா பிரேக்கப், இன்னைக்கு எனக்கு அட்டென்ஷன் கொடுத்து என் மூட் ஸ்விங் அட்டன் பண்ணலன்னா பிரேக்கப், இல்ல இவளை விட பெட்டரான ஒரு பொண்ணை பார்த்துட்டா பிரேக்கப், இல்ல இவளை விட ஒரு பெட்டரான பையனை பார்த்துட்டா, பணக்கார பையனோ இல்ல வேற ஒரு விதத்துல பெட்டரான பையனை பார்த்துட்டா பிரேக்கப். ஐயா, நான் வந்து இந்த பிசிக்கல் பாலிகேமி பத்தி பேசல, மென்டல் பாலிகேமி பத்தி பேசுறேன். இந்த மென்டல் பாலிகேமி என்ன பண்ணும்னா, உங்களை வேர் இல்லாத மனிதரா, வேறு வேற புடுங்க, வேர் அருந்த மனிதனாக்கிடுங்க. Trust is not about certainty, it is about he will always be for my interest. அவர் என்ன மாதிரி முடிவெடுப்பார்னு என்னால சர்டைனா சொல்ல முடியாது. என என்ன எனக்காக மட்டும்தான் முடிவெடுப்பார். அதாவது என்னுடைய இன்ட்ரெஸ்ட் தான் ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டியா வச்சு தான் அவர் முடிவெடுப்பார். அதுதாங்க என் ட்ரஸ்ட்.